ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ரகுராமுக்கு வந்து ஃபங்க்ஷன் வீட்டுக்கு, அதாவது குழந்தைக்கு காது குத்துற ஃபங்க்ஷனுக்கு வந்து அழைச்சிருக்காங்க போல இருக்குது. அப்போ ரகுராம் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த வீட்டுக்காரங்க நம்ம குடும்பத்துக்கு இவ்வளவோ பண்ணியிருக்காங்க அப்படின்னுட்டு இப்போது நிர்வாகம் வந்து பார்வதி கிட்ட தானே இருக்குது. நேராக பார்வதி கிட்ட வந்து, இங்கே பாரு பார்வதி, நம்ம சொந்தக்காரங்க ஒருத்தங்களுக்கு வந்து காது குத்துற ஃபங்க்ஷன் வச்சுக்கிறாங்க, அதுக்கு அந்த குழந்தைக்கு 10 சவரன்ல நகை போடணும், பணம் கொடுமா அப்படின்னதும், என்ன பேசிட்டு இருக்கீங்க மாமா, இப்படி கண்டு கண்டவங்களுக்கெல்லாம் இப்படி நம்ம பணத்தை தூக்கி நகையும் தூக்கி கொடுத்தா கடைசியில் நாம எல்லாரும் நடுத்தருவில் தான் வந்து நிற்கணும், இங்கே பாருங்க அதெல்லாம் முடியாது அப்படின்னதும் எல்லாரும் செம அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏய் என்னடி பேசிட்டு இருக்க, யார சொத்தை யாருக்கடி நீ இல்லைன்ற அப்படின்னு போதும், இங்கே பாரு சிவா, பார்வதி பொறுப்பாதான் இருக்கா விடு அப்படின்னதும், இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சிவா வந்து, அண்ணன் நான் சொல்றத கேளுன்னு, இங்கே பாரு இது அவளோட முடிவு, இப்போ இந்த பொறுப்பெல்லாம் யார் கையில இருக்கு, பார்வதி கையில தானே, விட்டுரு, அதான் அவ இல்லைன்னுட்டாளா அப்படின்னுட்டு ரகுராம் பாட்டுக்கு கிளம்பி நேராக கோவிலில் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்வதி வந்து நடந்த விஷயத்த பாண்டியன் கிட்ட சொன்னதும், இப்படித்தாம்மா இப்படித்தான் உன் கையில தான் எல்லா நிர்வாகமும் இருக்கணும் அப்படின்னு பாண்டியனும் ஏற்றி விட்டுடுறாங்க. இன்னொரு பக்கம் ரகுராம் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பாண்டியனும் நம்ம புவனேஸ்வரி கிட்ட விஷயத்த சொன்னதும் ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. அப்படின்னு பார்த்து கோவிலில் ரொம்ப சோகமாக நம்ம ரகுராம் இருக்கிறத புவனேஸ்வரியும் பசுபதியும் பார்த்துடுறாங்க. அச்சோ என்ன ரகுராம் இப்படி தன்னை தனியே வந்து உட்காந்துட்டு இருக்க, இப்படித்தான் இதெல்லாம் உனக்கு தேவையா, இப்போ நீ எவ்வளோ பெரிய அசிங்கப்பட போற, அதுவும் அந்த காது குத்துற ஃபங்க்ஷனுக்கு ரகுராம் வந்து 10 சவரன் நகை போட போறேன்னு வாக்கு வர கொடுத்துருக்காரே, இப்படி வெறும் கையை வீசிட்டு வந்திருக்காரேன்னு எல்லாரும் உன்னை காரி துப்ப போறாங்களே ரகுராம், உன் மூஞ்ச எங்க வச்சுட்டு நீ அந்த ஃபங்க்ஷன்ல கலந்து கொள்ள போற, பாவம் உன்னை பார்த்தாலே கஷ்டமா தான் இருக்கு, வேணும்னா நான் கொடுக்குறேன் நீ போடுறியா அப்படின்னதும், அதெல்லாம் வேணாம் நீங்க இருந்து கிளம்புறியா அப்படின்னு ரகுராம் முறையன்னு முறைக்கிறாங்க. அங்கிருந்து புவனேஸ்வரி ரொம்ப ஹாப்பியா கிளம்புறாங்க. இந்த பக்கம் ஃபங்க்ஷன் வீட்டுக்கு எல்லாரும் வந்துடுறாங்க. அப்போ நம்ம புவனேஸ்வரி பாவம்னு இப்போ ரகுராம் வந்து எல்லார் முன்னாடியும் அசிங்கப்பட போறான், நீ பாரு கடைசியில் ஒரு சல்லி பைசா கூட கொடுக்காம இருக்க போறான் அப்படின்னு புவனேஸ்வரியும் பசுபதியும் ரொம்ப ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம ரகுராம் வராங்க. வந்த உடனே ஒரு மிகப்பெரிய தங்க செயின் எடுத்து நம்ம ரகுராம் ஃபங்க்ஷன் வீட்டில் இருக்கிற அந்த பாப்பா கழுத்தில் போட்டு விட்டதும் இதை ரொம்ப ஆச்சரியப்பட்டு பார்க்குறாங்க புவனேஸ்வரியும் பசுபதியும். அண்ணன் இதெல்லாம் என்னென்ன அந்த பார்வதி கொடுத்துருப்பாளா, அதாம்மா எனக்கு ஒன்றும் புரியலை அப்படிங்கிறாங்க.
அப்போதான் சின்னதாக ஒரு ஃப்ளாஷ்பேக் மாதிரி காமிக்கிறாங்க. நம்ம மாயா என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களோட நகையெல்லாம் வந்து நம்ம ரகுராம் கிட்ட ஒருத்தங்க கடன் வாங்கியிருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட கொடுத்து நீங்கள் தான் அவர்கிட்ட கடன் வாங்கினேன்னு சொல்லி அந்த காசை தான் திருப்பி கொடுக்குறதா நீங்கள் எங்கள் பெரியப்பா கிட்ட கொடுக்கணும்னு, இந்த விஷயம் பெரியப்பாவுக்கு மட்டும் தெரியக்கூடாது ப்ளீஸ்னா அப்படின்னதும் சரிம்மா அப்படின்னு அவங்களும் ரகுராம் கிட்ட கொடுத்துருப்பாங்க. உடனே ரகுராம் கோவிலில் இருக்கும்போது அந்த நபர் வந்து இங்கே பாருங்க ஐயா, நீங்கள் எனக்கு கடனாக கொடுத்த காசும் நகையும் ஐயா இந்தாங்க இதை வச்சுக்கோங்க அப்படின்னது ரொம்ப நன்றிங்க அப்படின்னு ரகுராம் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அந்த நகையை எடுத்து தான் அந்த பாப்பாவுக்கு போட்டிருக்காங்க. இதை பார்த்து புவனேஸ்வரி செம காண்டாகிறாங்க. இதோட பார்த்தோன்னா இந்த ப்ரொமோ.